N D A கூட்டணியில் டிடிவி தினகரன் வந்துவிட்டாலே ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு சமம்தான். பாமக, தேமுதிக வந்தாலும் கூடுதல் பலம்தான். அமித்ஷாவின் கணக்கும் இதுதான். ஆனால் இபிஎஸ் பிடிவாதத்தால் என்டிஏ கூட்டணிக்கு தற்போது பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஒரு சாதாரண தொண்டனுக்கு புரிந்த அரசியல் கால்குலேஷன் கூட எடப்பாடிக்கு புரியாதது தான் உண்மையிலே ரொம்ப பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் என்டிஏ கூட்டணியில் கொண்டு வருவதன் மூலம் சிதறுண்ட அதிமுக வாக்குகளை ஒருங்கிணைத்து தமிழகத்தில் ஒரு வலிமையான கூட்டணி அமைப்பதே பாஜகவின் தேசிய தலைமை வகுத்த வியூகமாக இருக்கிறது. அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவை என்டிஏக்குள் இணைத்துக் கொள்வதே ஏறக்குறைய ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு சமமான வாக்கு வங்கியை மீண்டும் பெறுவதற்கு வழிவகுக்கும் என்று பரவலாக கருத்து எழும்புகிறது. இந்த கணிப்பு சாதாரண தொண்டர்கள் மட்டத்திலும் கூட நன்கு புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளை சேர்ப்பதன் மூலம் என்டிஏ கூட்டணியின் பலம் மேலும் அதிகரிக்கும் என்று மத்திய உள்துறை அமித்ஷா போன்ற தலைவர்களும் கணக்கு போட்டு வைத்திருந்தனர். ஆனால் இந்த கூட்டணியின் கணக்குகள் அனைத்தும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதத்தால் பெரும் பின்னடைவை சந்தித்து இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை தனது தலைமையில் உள்ள கூட்டணிக்குள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்பதில் இபிஎஸ் உறுதியாக இருக்கிறார். தனது தனிப்பட்ட அரசியல் எதிர்ப்புகளை கட்சி நலன் மற்றும் கூட்டணி வெற்றிக்கு மேலாக வைத்திருப்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாகியுள்ளது. இந்த உறுதியான நிலைப்பாடு அதிமுகவின் அடித்தள வாக்குகளை ஒருங்கிணைக்கும் தேசிய தலைமையின் திட்டத்தை அடியோடு முடக்கியுள்ளது. அதன் விளைவாக தமிழகத்தில் வலுவான கூட்டணி நிறுவ வேண்டும் என்ற பாஜகவின் கனவும் தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. ஒருங்கிணைந்த அதிமுகவின் வாக்கு வங்கியை மையமாக வைத்து பார்க்கும்போது சசிகலா மற்றும் தினகரனின் ஆதரவாளர்கள் பிரிந்து சென்ற வாக்குகள் கணிசமானவை. இந்த குழுக்களை திரும்ப இணைப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு மிக முக்கிய பலமாக இருக்கும் என்றும் அதிமுக தொண்டர்கள் நம்புகின்றனர். ஏனெனில் வாக்கு சிதறல்கள் குறைந்தால் மட்டுமே அது திமுக தலைமையிலான கூட்டணியை எதிர்க்கும் வலிமையை பெறும். இந்த எளிய அரசியல் கூட்டல் கணக்கு, அதாவது பிளவுபட்டால் தோல்வி, இணைந்தால் வெற்றி என்பது அடிமட்ட தொண்டர்கள் கூட மிக நன்றாக புரிந்திருக்கிறது. ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி இந்த எளிய அரசியல் கணக்கை புரிந்து கொள்ள மறுப்பது ஏன் என்ற கேள்வியால் அதிமுக உடன்பிறப்புகள் மத்தியில் ஒருவிதமான குமுறல் நிலவுகிறது. தற்போது கட்சி தலைமையின் தனிப்பட்ட விருப்பங்களை கூட்டணி அமைப்பதை தடுக்குமானால் அதன் விளைவாக தொடர்ச்சியாக தோல்விகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர்கள் பயப்படுகின்றனர். மேலும் மத்திய தலைமையை கூட்டணி வலுப்படுத்த முயலும்போது அதற்கு தடை போடுவது எதிர்காலத்தில் தேசிய கட்சியுடன் உள்ள உறவை பலவீனப்படுத்தக்கூடும் என்றும் அவர்கள் கவலை கொள்கிறார்கள். இந்த நிலை தொண்டர்களை விரக்தியடை செய்து அவர்களின் தேர்தல் கால உழைப்பையும் உற்சாகத்தையும் பாதிக்கலாம். பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளின் இணைவும் என்டிஏ கூட்டணிக்கு மிக மிக அவசியமானதாகும். பாமகவின் வன்னிய சமூக வாக்குகளும் தேமுதிக நடுநிலை மற்றும் விஜயகாந்த் மீதான அபிமான வாக்குகளும் கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்த படுத்த உதவும். இந்த கட்சிகளின் தலைமையிலான பாஜக நேரடி பேச்சுவார்த்தை நடத்திய போதும் அதிமுகவின் பிடிவாதமான அணுகுமுறை இந்த கட்சிகளை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதில் தாமதத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது ஒரு பெரிய கட்சியை வழிநடத்தும் தலைவர் தனது குறுகிய கால அரசியல் லாபங்களுக்காக அல்லாமல் நீண்ட கால வெற்றி மற்றும் கூட்டணி கட்சியின் நலன் ஆகியவற்றை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் அதிமுக தொண்டர்கள் பலரும் எதிர்பார்க்கின்றனர். மொத்தத்தில் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி வெற்றி வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கான சரியான வியூகத்தை மத்திய தலைமை வகுத்திருந்தாலும் அந்த கூட்டணியின் முக்கிய அங்கம் வகிக்கும் அதிமுக தலைமை சிக்கலால் திட்டம் நிறைவேறாமல் உள்ளது. ஒரு சாதாரண தொண்டன் கூட புரிந்து கொண்டிருக்கும் அரசியல் லாப கணக்கை தலைவர் புறக்கணிப்பது என்டிஏ கூட்டணிக்கு மட்டுமல்ல, அதிமுகவின் எதிர்கால அரசியலுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற ஆதங்கமே உடன்பிறப்புகள் மத்தியில் தற்போது மேலோங்கியுள்ளது. இந்த குமுறல் தேர்தல் நெருங்க நெருங்க கட்சியின் வெற்றி வாய்ப்புகளை நிச்சயம் பாதிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.